அனைவருக்கும் வணக்கம். தேக்கடிக்கு வந்து ஃபோர் டேஸ் ஒரு ட்ரிப் மாதிரி போயிருந்தோம். ரிட்டர்ன் வரும்போது இந்த கிரேப்ஸ் தோட்டம் பார்த்தோம். இது வந்து ரொம்ப நேச்சுரலாக அழகாக இருந்தது. மலையிலேருந்து அப்படியே அருவி மாதிரி தண்ணி கொட்டினது. கீழே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இந்த கிரேப்ஸ் தோட்டம் இயற்கையாக ரொம்ப அழகாக இருந்தது. நம் நான் வந்து இது வரைக்கும் கிரேப்ஸ் வாங்கி தான் சாப்பிட்ருக்கேன். அது எப்படி இருக்கும், இப்படி விளையுமா, இந்த மாதிரி இருக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியல. நேரில் போய் பார்த்தேன். இந்த பிளேஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தடவை வந்து கிரேப்ஸ் அறுவடை பண்ணுறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் சொன்னாங்க.
அப்படின்னு ஆகும்.
ஒரு செடியில் குறைஞ்சது ஏழு வருஷம் வரைக்கும் தான் கிரேப்ஸ் காய்க்கும். அதுக்கப்புறமா சுத்தமாக கழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன துளிர் வந்து திரும்ப மண்ணெல்லாம் மாற்றி உரம் போட்டு அதுக்கப்புறமா தான் அந்த செடியிலேருந்து திரும்ப கிரேப்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போகிற வழி எல்லாமே மேகத்துலேருந்து அப்படியே மலை மேலே வந்து மேகம் மூடுற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் நான் அந்த வீடியோவையும் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஃபுல்லாகவே கழிச்சு விட்டாங்க. அங்கங்கே துளிர் துளிராக சின்ன சின்ன துளிர்கள் வந்துட்டுருக்கு. கீழே வந்து மண், செம்மண், உரம், அவங்க எப்பயும் கலக்கிற மருந்தெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. அங்கங்கே அதை வந்து அப்படியே மண் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு மாற்றி வச்சுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன கிரேப்ஸ் வருது. ஆக்சுவலாக கிரேப்ஸ் மேலே டேரெக்டாக மருந்து அடிக்கிறது தான். ஆனால் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உப்பு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னா நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிரேப்ஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அருவு மண் மாற்றுறதுக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. அடுத்தது இந்த மாதிரி க்ரீன் கலரில் காயாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் உள்ளே போகும்போது கிரேப்ஸாக கிடச்சிது. இப்போ இந்த கிரேப்ஸ் வந்து நல்ல ரெட் கலரில் இருக்கிற கிரேப்ஸ் வந்து செடியிலே இருந்துச்சு அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் அந்த கிரேப்ஸ் கெடவே கெடாது அப்படின்னு சொன்னாங்க. நாற்பத்தி அஞ்சாவது நாளுக்கு அப்புறம் பறித்து அதை வந்து வச்சுருந்தோம்னாலும் சிக்ஸ்டி டேஸ் வரைக்கும் அந்த கிரேப்ஸ் அப்படியே தான் டேஸ்ட் இருக்கும், மாறாதுன்னாங்க. எனக்கு வந்து அந்த கிரேப்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிடும்போது இன்னமுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கேயே வந்து ஆல்கஹால் இல்லாத ஒயின் வச்சுருந்தாங்க, கிரேப் ஜூஸு வச்சுருந்தாங்க. சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் எப்படி இருந்ததுன்னு. எல்லாமே நல்லா இருந்தது. கிரேப்ஸை ஃப்ரெஷ்ஷாக பறித்து நிறைய வேணுன்றது சாப்பிட்டோம். இங்கே வந்து ஒரு கேஜி வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க சேல் பண்ணாங்க. ஆனால் இதுவே நம் இவங்க வந்து நம்மக்கிட்டேருந்து வாங்கி விற்கிறதுனால நமக்கு ஒரு கேஜி ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம வாங்குகிறோம் வெளியில். இவங்கள்ட்டேருந்து நாங்கள் ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப ஃப்ரெஷ்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி இடம் வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணும்போது பர் ஹெட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் அந்த மாதிரி தான் அவைலபிள் இருந்தது. நாங்கள் யதார்த்தமாக ஒரு தோட்டத்தில் விசாரிக்கும் போது தாராளமாக வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இவங்கள்ட்ட நம்ம கிரேப்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. நாங்கள் அதே மாதிரி தான் பண்ணோம். நீங்கள் டிக்கெட் கொடுத்து உள்ளே போய் என்ட்ரன்ஸ்லாம் காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் அங்கே தேக்கடி டு தேனி வந்தீங்கனாலே கிட்டத்தட்ட பதினஞ்சு கிரேப்ஸ் தோட்டம் இருக்கும். பதினஞ்சு இடத்துல வச்சுருப்பாங்க. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே நமக்கு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வேணுன்ற கே கிரேப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வரும். Thank you.